ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இந்த ஓப்பனிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், இப்படி தான் கேட்பாங்க. சரி, நம்மளும் இன்றைக்கி மாற்றி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ வந்து இந்த சாக்கு முட்டையில் என்ன இருக்குது நீ பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய துணி வச்சுருக்கேன். இதில் எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு கிடையாது. கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப யூஸ் பண்ணாத துணி எல்லாமே போட்டு ஒரு சாக்கு முட்டையில் வச்சுட்டேன். இப்போ என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, ஒரு தலையான உரம் தைக்கணும். அதுலேருந்து எடுத்து சூப்பராக இங்கே வந்து கவர், நமக்கு வந்து பெட்ஷீட் எல்லாம் வாங்கப்போ 2 கவர் கிடைக்கும். நமக்கு அவ்வளோ கவர், கிட்டத்தட்ட 14 15 கவர் இருக்குது. அவ்வளோவா அவசியம் இல்லை. அப்போ அதனால ஒரு கவருக்குள்ளாடி வச்சு துணியெல்லாம் அவசியத்துக்குள்ள துணியெல்லாம் வச்சு சூப்பராக ஒரு தலையணையாக நான் தச்சுக்கிட்டேன். இப்போ இதை வந்துட்டு சேர்த்திங்க அப்படின்னா 4 தலையணை ஆயிடுச்சு. ஏன்னா ஒன்று தைக்கணும், அதுக்கு வந்து டைம் இல்லாமல் அப்படியே ஒன்றே ஒன்று தைச்சி விட்டுட்டேன். அதை நாளைக்கு செய்யணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரீ வந்து நான் வேஸ்ட்டில் போடுறதுக்கு வேண்டி அந்த சாக்கு மூட்டைக்குள்ளே தான் வச்சுருந்தேன். இப்போ அதில் என்ன ஃபால்ட் என்ன இருக்குது திருப்பி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடுப்பில் செருகுவோம்ல, அந்த சைடில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. அது ஈஞ்சிட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி. மற்ற எல்லாம் ஓகேவாக தான் இருக்குது. அதனால அதை எப்படியாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் துணி வாங்கி அதை தச்சு நம்ம எடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரே கலரில் எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேண்டி மடித்து வச்சுக்கிட்டேன், அது வேஸ்ட்டில் போடலை. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்கெட்டில் வந்து ஒரே ஒரு மீன் இருக்குது. நம்ம கேரளாலேருந்து கொண்டு வந்த மீனில் 2 எண்ணம் செத்து போச்சு. தண்ணி மாறினோடனே செத்து போச்சு. இப்போ ஒன்றே ஒன்று இருக்குது. கொண்டு வந்த டேங்கு லைட்டாக கீறி போச்சு. அதை வந்து நல்லாக்க வேண்டி கொடுத்தோம். அது வந்து ஒட்டுனாங்க, அந்த ஒட்டு சரியாக முடியலை, சரியாக செட் ஆகலை, அது ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. குளிச்சு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த இட்லி கொஞ்சம் இருந்தது நேற்றுக்கு, நான் ஈவினிங் வந்து வேவிச்சது. சரி, அதை வந்து உப்புமா செய்திடலாம் அப்படின்னு பார்த்தேன். நல்லா ஹார்டாக இருக்குது. ஏன்னா நான் வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி அரைச்ச மாவு ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும் 2 நாளைக்கு. சில நேரம் இந்த லாஸ்ட் உள்ள மாவு ஒரு மாதிரி இருக்கும், சில நேரம் தான் எனக்கு ஆப்பத்துக்குள்ள மாவு அப்படி இருக்கும். இந்த தடவை இட்லிக்கு அப்படி ஆகிப்போச்சு. அதனால அது வேண்டானே அதை வந்து தூர களைஞ்சிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே பழம் நமக்கு வந்து ரெட் கலர் பழம் இருக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய கதை உண்டு. இந்த பழம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு கொலையை சர்ச்சுக்கு கொடுத்தோம், ஒரு கொலையை பக்கத்தில் 2-3 பேருக்கு கொடுத்தோம், கெஸ்ட் நம்ம சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுத்தோம். அது வந்து பக்கத்தில் உள்ள ஆண்டி வந்து 2 நாள் கழிஞ்சு, ஜெனி இது பழுக்காது, இது வந்து உர வைக்கணும், நீங்கள் உர வைக்காமையே கொண்டு வந்துட்டா உர வைக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும்னாங்க. எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ அப்போ பழுக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டே அது இன்னைக்கு சூப்பராக பழுத்துக்கிட்டு 2 பழம் நான் தான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து மீன் கறி வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து காலையில் புளிசேரி வச்சேன்னா, நல்ல செங்கல்பட்டு அரிசி ப்ளஸ் புளிசேரி, இதுக்கு கூட ஒரு மீன் கறியும் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பெட்டு பெட்டுன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து மீன் எடுத்து தண்ணியில் போட்டு கழுகி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அந்த நேரத்தில் தலையும் ஒதுக்கி கெட்டிடலாம். சமையல் செய்யப்போ எப்படிலாம் தலையெல்லாம் போடக்கூடாதுல்ல அப்படிங்கிறதுக்காக தலையும் ஒதுக்கி கெட்டியாச்சு.
இந்த பழம் நான் சொன்னது போல் பார்த்தீங்க அப்படின்னா இனி வந்து அவங்கள்ட்ட போய் சொல்லணும், ஆண்டி எங்களுக்கு வந்து பழம் பழுத்துட்டு நீங்கள் வந்து பழுக்காதுன்னு விட்டுறாதுங்க, நீங்கள் வந்து எப்படியாவது அதை பார்த்துடுங்க, பார்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா அவங்க வந்து கன்ஃபார்மாக அன்னைக்கு சொன்னாங்க அது பழுக்காது பார்த்துக்க, கல் உருண்டை கணக்காக இருக்குது அப்படின்னு. அப்போ நான் வந்து இப்படி தொட்டு தொட்டு பார்க்குறேன்னா பழுத்து பழுத்து தான் வருது. அதனால நமக்கு ஈஸியாகிட்டு. அப்புறமா இங்கே வந்து நம்ம ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் நல்லா மூப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆஸ் யூஷுவல் நான் வந்து சாதாரணமாக செய்வேன்ல குடம்புளி போட்டு அதே போல் தான் குடம்புளி. அதுக்கப்புறமா குடம்புளி வந்து சின்ன சின்ன குடம்புளி தான். அன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு கடைக்கு போகப்ப அந்த குடம்புளி இருந்தது, குடம்புளி இல்லை மற்ற புளி இருந்தது. அப்போ அவர் தன்னையே பேசுறாரு, இந்த புளியை விட அந்த புளி நல்லாயிருக்கும், கேரளா புளி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. நாங்கள் கேரளான்னு அவங்களுக்கு தெரியாது, கேரளாவில் இருந்தோன்னே அவர் கதை விட்டு இருந்தார், ஆமாம் நல்லாயிருக்கும், விலை ஜாஸ்தி அப்படி இப்படின்னு நாங்களும் அப்படி இது பண்ணிக்கிட்டோம். அந்த மாதிரியே இந்த புளி வந்து நல்ல ஃபேமஸான புளி தான். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, ஆனியன் இவ்வளவும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி, அதையும் போட்டு வதக்கி கோல்டன் கலர் வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து மிளகு பொடி ஆட் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு ஜீரகம்லாம் ஆட் பண்ண வேண்டாம். கொஞ்சமாக வத்தல் பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் தான் போட்டு நல்லா சூப்பராக வந்து அந்த அதுக்கு கூடயும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட வேண்டியதுதான். அப்போ வந்து அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். உங்களுக்கு தேங்காய் பால் வேணும் அப்படின்னா தேங்காய் பால் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து புளியை வந்து இதில் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன், அதனால ஈஸியாக இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி அவசியத்துக்கு ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு மீனை ஆட் பண்ணி கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். சூப்பராக நமக்கு வந்து மீன் கறி எப்படா கொதிக்கும், எப்படா நம்ம வந்து சாப்பிடலான்னு ஆசையோடு இருக்கேன். கறி சூப்பராக ஆயாச்சு, கறி இறக்கியாச்சு. சோறு, புளிசேரி. இந்த புளிசேரி வந்து புளிப்பு கூடி போச்சு, அதனால தான் தயிருக்கு புளிப்பு கூடி போச்சு, அதனால தான் தேங்காய் அரைச்சி அந்த மாதிரி புளிசேரி வச்சுட்டேன். பிள்ளைங்க கொண்டு போயிருக்காங்க, எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியலை. அவங்களுக்கு வந்து பிரிஞ்சால் ஃப்ரை பண்ணி கொடுத்தேன், பப்படம் கொடுத்தேன். இன்னைக்கு வந்து நான் வந்து மத்தியானம் இதை வச்சு சூப்பராக சாப்பிட்றலாம் அப்படின்னு எனக்கு நல்லா பிடிக்கும். இதுக்கு கூட வந்து துண்டு மீன் ஐட்டங்கள் இருக்கலாம், அது வந்து இது போல் தேங்காய் அரைக்காமல் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டு, ஆனால் கொஞ்சம் எரிவு கூடி போச்சு. அதுதான் சுகர் இல்லாமல் முடியாது. பின்ன இந்த வத்தல் இருக்குல்ல, வத்தலுக்கு அளவு என்னன்னு தெரியல. இதில் காஷ்மீரி மிளகு பொடி வாங்கி வச்சுருப்பேன். அப்போ கொஞ்சம் கலராக இருக்கும், இதாக இருக்கும். இந்த இது வந்து இப்போ நான் கிலோ கணக்கில் வாங்கி திரிக்கிறதுனால இது எரிவு உள்ளதா எரிவு இல்லாததா, இந்த மீனுக்கு இவ்வளோ போதுமா போதாதா, அந்த மாதிரி கணக்கு ஒன்றுமே பார்க்க முடியல. ஃபேன் ஓடிட்டு இருக்கு, இறைச்சலாக இருக்கும்.
நல்ல எரிவாக இருக்குது. அதே போல் அன்றைக்கி வந்து மஷ்ரூம் வைக்கப்போ நல்ல எரிவாயிடுச்சு. மஷ்ரூம் வைக்கப்போ என்ன எரிவாயிடுச்சுன்னா கொஞ்சம் தான் மிளகு பொடி போட்டேன். ஆனால் வந்து 2 சில்லி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன்னா அந்த சில்லியில் உள்ள எரிவு இதில் சேர்ந்துச்சு. அது நல்லா பயங்கரமாக இருந்தது. அதில் உள்ள கூட்டு கொஞ்சமாக இருக்குது. அன்றைக்கி நைட்டுக்கு எடுத்தோம், நல்லா கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இந்த வத்தலுடைய அளவு தெரியாமல் நமக்கு இருக்குது. அப்புறமா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஸ்கூல் டே. நாளை கழிச்சு வந்து இன்றைக்கி சனி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வந்து அச்சுக்கு வந்து ஸ்கூல் டே இருக்குது. இன்றைக்கி வந்து என்னுடைய யார் நம்ம கொழுந்தனார் ஒய்ஃபு, கொழுந்தனுக்கு பிள்ளைங்க, குழந்தை இப்போ ஃபாரின், அப்போ அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் டே. அதனால கண்டிப்பாக எல்லாரும் வாங்கக்கா அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டா. அப்போ ஒன்று போகணுன்னு ஒரு ஆசை இருக்குது நமக்கு. வந்து 4 பேர் வண்டியில் போக கொஞ்சம் மடிதான், பக்கம்தான். ஆனாலும் 4 பேரை வச்சுட்டு அவள் வந்து 4 பேரை வச்சுட்டு போவாள். அவங்க அம்மா அவங்க 2 பிள்ளைங்களையும் வச்சுட்டு போவா. எனக்கு அந்த தைரியம் என்ன வரல. எனக்கு வந்து பிள்ளைங்க பெரிய பெரிய பிள்ளைங்கள்லாம் அதனால 4 பேர் இருக்க முடியாது. ஆனாலும் போகணுன்னு நானும் அஸ்வினமாவது போகணுன்னு நினச்சிருக்கேன் கூப்பிட்டதுனால. நாளைக்கு அச்சுக்கு ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டே, அவள் ஒரு டான்ஸுக்கெல்லாம் சேர்ந்துருக்கா. அதனால கண்டிப்பாக அது எல்லாரும் போகணும் கண்டிப்பாக. இது எப்படின்னு தெரியல, அந்த டைம் வரப்போ தான் தெரியும். வெளியே வந்து கொஞ்சம் இருட்டினை மாதிரி இருக்குது, மழை அந்த மாதிரிலாம் பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக போக முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீட்டில் வந்து சும்மா இருக்கும்போது ஏதாவது நினச்சி இந்த மாதிரி சிரிப்பு வரும், ஏதாவது நினச்சி ஒரு டென்ஷன் வரும், அந்த மாதிரிலாம் வரும். அதில் வந்து ஒரு விஷயத்தை நினச்சி எனக்கு சிரிப்பாக வரும். பிள்ளைங்க கேட்பாங்க, ஏம்மா மம்மி சிரிச்சுட்டே இருக்கிறீங்க, எதுக்கு சிரிச்சுட்டே இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவேன். அது என்ன அப்படின்னா என் மாமனார் ஒரு எடப்பாடுன்னு சொல்லுவோம்ல, இடைப்படுதலை பற்றி எனக்கு சிரிப்பு வரும். என்ன அப்படின்னா மாமனார் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு மனசில் ஒன்றும் இருக்காது. அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன்தான், பெட்டுனி கோவப்பட்டுருவாரு. அது வந்து மகள்கிட்ட படுறதுக்கும் மருமகள்கிட்ட படுறதுக்கும் வித்தியாசம். அப்போ சின்ன விஷயத்த வந்து மகள்கிட்ட பட்டா கூட இது மருமகள்கிட்டையும் டக்குனு கோவப்பட்டுருவாரு. அந்த மாதிரி ஒருக்க அந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அப்போ எல்லாருமே வந்திருந்தோம். என் நாத்தனார், நாங்கள் 3 ஃபேமிலி, எங்கள் மாமனார் இவ்வளோ வந்திருந்தோம். அப்போ ஒரு சின்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னா பெரிய பிரச்சனை இல்லை. அப்போ என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து பிரியாணி போட்டிருந்தோம். அப்போ நான் வந்து இந்த பிள்ளைங்க வந்து பிரியாணி எடுக்குது, எல்லாம் முட்டை அப்புறமா சிக்கன் அந்த மாதிரிலாம் இருந்ததா, அதை வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அப்போ பார்த்து இவர் வந்துட்டார். அந்த டோர் திறந்து தான் கிடந்து வந்துட்டார். அப்போ எல்லாரும் சொன்னாங்க, தாத்தா வந்தாச்சு, தாத்தா வந்தாச்சு. நீ தாத்தா என்கிட்ட நல்லா பேசுவார், நானும் நல்லா பேசிடுவேன். வந்தால் சாய் போட்டு கொடுப்பேன், அது இதெல்லாம் செய்தான் செய்வோம். வந்தார். வந்ததை என் கையில் வீடியோ இருக்கிறத பார்த்துட்டாரு. நான் அவர் வந்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த செல்லை வந்து ஆஃப் ஆக்கியாச்சு. ஏம்மா நாத்தனார் மட்டும்தான் வந்து இதில் விளம்புது அந்த மாதிரி இருந்தது. அதை தான் வீடியோ எடுத்தே. அடுத்த நாள் நமக்கு வீடியோ அப்லோட் பண்ணணும்ல, இதே ஆட் பண்ணலாம் அப்படின்னு. இவர் வந்தவர் டகார்னி சும்மா வீடியோ தான் எடுத்துட்டு இருப்பா, வேறு வேலை இல்லை அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி என்ன ஏசிட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, அப்போ நான் வந்து அதோட விட்டுருவாரு அப்படின்னு நினச்சேன். நான் அதில் கிச்சனுக்கு போயிட்டேன். நம்ம தான் ஆஃப் ஆகிட்டோமே, இவர் எதுக்கு இப்படி இது பண்ணாரு அப்படின்னு நினச்சிட்டு கிச்சனுக்கு போய் எங்கள் ஹஸ்பண்டு சொன்னாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஒரு சாய் போடுன்னு. நானும் டகர்னு சாய் போடுறதுக்குன்னு போயிட்டேன். அப்போ வந்து திருப்பி அவர் விடலை, திருப்பி அதே ஏசிட்டு இருக்காரு. அப்போ வந்து எனக்கும் வாய் துடுதுடுன்னு வருது. நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நம்ம அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, உடனே ஏசக்கூடாது. ஆனாலும் வாய் துடுதுன்னு ஏதோ வாக்குனா விட்டாச்சு. இந்த மாதிரியெல்லாம் ஏசினா அந்த மாதிரிலாம் வாக்கெல்லாம் விட்டாச்சு. டகர்னு என் நாத்தனார் ரெண்டு பேரும் அவரை சமாதானப்படுத்தி, அப்பா நீங்கள் செய்தது தப்பு அப்படி இப்படின்னு அவரை என்னென்னமோ சமாதானப்படுத்தி அவருக்கு டென்ஷன் எல்லாம் அமைச்சு எடுத்து அவர் அதில் வீட்டுக்கு போயாச்சு. போனால் அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு எல்லாருமா பேசிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு பேலன்ஸு கொஞ்சம் பிரியாணிலாம் வந்தது, அவங்களும் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரியே போயாச்சு. 2 நாள் கழிச்சு இவருக்கு அது மனசில் ஒரே இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனாங்களா என்னன்னு தெரியாது. நான் இனி போக்கு, இனி வந்து மாமனார் வரவே நமக்கு இல்லை, இனி அவ்வளோதான் அப்படின்னே நினச்சிக்கிட்டே. ஏன்னா அவ்வளோ அந்த பிரச்சனை அது கொஞ்சம் காரசாரமாட்டம் இருந்தது. நான் ஒன்றும் சொல்லலை, நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் எங்கள் மகா அவங்க மகா தான் எப்போ நீங்கள் இப்படிலாம் எனக்கு சத்தம் போடக்கூடாது அப்படி இப்படிலாம் சவுண்டு போட்டு போயிட்டாங்க. அப்போ நான் நினச்சேன் முடிஞ்சினி. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் அவர் தனியாக வழியாக வந்துட்டார். எனக்கு தாங்க முடியாது, பரவாயில்ல, அது எதுக்காக வந்தாருன்னா ரேஷன் அரிசி நீ வாங்குறியா நான் வாங்கலையா வாங்கணுமா அப்படின்னு கேட்கறதுக்கு வேண்டி வந்தார். நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ எனக்கு சோபம் என்ன அப்படின்னா, நம்மள்ட்ட என்னதான் சண்டை போட்டாலும் நம்ம வாசல்ல இருந்து யார் வந்தாலும், அது இவருன்னு இல்லை, யார் வந்தாலும் நான் வந்து எனக்கு சமாதானம் ஆயிடுவேனா. ஏன்னா அவங்க வந்து வீட்டுக்கு வந்த விருந்தாளி, அது எங்கன்னு இல்லை, நான் வந்து வளர்ந்தது அப்படியே எங்கள் அம்மானாலும் சரிதான், எங்கள் மாமி மாறினாலும் சரிதான், அவங்களெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு அப்படி ஒரு படித்தம். ஒரு சண்டைக்காரங்க, ஏதாவது பிரச்சனைக்காரங்க, நமக்கு ஆகாதவங்க வீட்டுக்குள்ளே வந்துட்டா நான் முகம் கோணவே மாட்டேன், அப்படியே பேச தொடங்கிடுவேன். அதே போல் அவர் வந்தார், கேட்டார், சாதுவாக கேட்டார், நானும் சாதுவாக பதில் சொன்னேன். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் இருக்கப்ப வருவார், இல்லாத நேரம் வருவார், சாயம் வேணுமான்னு போட்டு கொடுப்பேன். அப்படி சமாதானமாக ஆயாச்சு. அப்போ வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சில வீடுகளில் மாமனார் பிரச்சனை மாமியார் பிரச்சனை இருந்தாலும், எனக்கு மாமியார் பிரச்சனை அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் என் மாமனாருக்கு வந்து மனசு ஒரு கள்ள மனசு அந்த மாதிரிலாம் கிடையாது. டகார்னு எடுத்தெறிஞ்சு பேசிடுவார். அப்போ நம்ம அதை சமாளித்து அப்படி போயிட்டோம்னா ஓகே, நமக்கு வந்து சமாளிக்க மாட்டோம். நம்ம மருமகெல்லாம் நம்மள்ட்ட எப்படி பேசிட்டாரு அப்படின்னு நம்மளும் 4 வார்த்தையை சொல்லிடுவோம் அந்த இடத்துல. அப்படிலாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப டச் இல்லாமல் கண்டா என்னன்னு பேசிக்கிட்டு வந்தால் சாயம் கொடுத்துட்டு இருந்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே நீடிக்கும். அதுக்கப்புறமா இப்போ சடங்கு, அதுக்கப்புறமா வந்து போய் தான் இருப்பார், அரிசிலாம் வாங்கி தருவார், நான் அதுக்குள்ளே பைசாயும் கொடுப்பேன், அந்த மாதிரி இருந்தது. அப்புறமா இப்போ சடங்கு ஃபங்க்ஷனுக்கு வரப்போ எனக்கு வந்து சரியா இருந்தது. சடங்குக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே ஹஸ்பண்டு வந்து அவங்கள்ட்ட எப்போ நம்ம தான் காய்கறியெல்லாம் எடுக்க போனோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வாரேன்னு. அதே போல் காய்கறி எடுக்கக்கூடிய டைமுக்கு வந்தாச்சு. நிறைய விஷயங்களுக்கு நான் வரணுமா நான் வரணுமான்னு கேட்பாரு. வாழைக்கொலை வெட்டக்கூடிய இடத்து, வாழைக்கொலை வெட்டுறது இங்கேருந்து 25 கிலோமீட்டர் தூரம் போனோம். அங்கேனாலும் வரட்டான்னு கேட்பாரு. ஹஸ்பண்டும் சொன்னாங்க வேண்டாப்பா அவங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்படி எல்லா இடமும் வந்துச்சு, எல்லாம் நடந்தது. இங்கே வரப்போ என் நாத்தனார்லாம் அதை பார்த்தாங்களா என்னன்னு தெரியல, அவ்வளோ அன்பாட்டு பேசினாரு. அன்பை நாங்கள் இடப்பட்டதை பார்த்து அவங்க கண்டிப்பாக பார்த்துருந்தா அவங்க நினச்சிருப்பாங்க, எம்மா அன்னைக்கு என்ன காட்டமாக நின்னாரு, இன்னைக்கு இவ்வளோ சாதுவாட்டு பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது அப்படிதான் என் மாமனார் நல்ல காட்டமான மனுஷன்தான். ஆனால் உள்ளாடி மனசில் ஒன்றும் இருக்காது, அதை அடுத்த நேரமே அப்படி மறந்துடுவார். அப்படி இருக்கப்போ எதிர்வசம் நிற்கக்கூடிய ஆளுக்கு அது மனசு சங்கடப்படும்னு நினச்சி அவர் பேசிட்டாரு அப்படின்னா அவர் ஃபுல் 100க்கு 100 அவருக்கு கொடுத்துடலாம். எதிர்வசம் நிற்கிறது யாருன்னு பார்த்து பேசினாலும் கூட ஓகே. இப்போ மகள்கிட்ட அது ஒரு மாதிரி பேசலாம், மகன்கிட்ட ஒரு மாதிரி பேசலாம், மருமகன்கிட்ட. ஆனால் ஒன்று எல்லா மாமனார் மார்களுக்கும் அந்த மருமகன்கிட்ட அப்படிலாம் பேசணும் எல்லாம் இது இல்லையே. மருமகள்னா இழிச்சவ எல்லாருக்கும். அந்த என்னதான் டென்ஷன்ல இருந்தாலும் அந்த மருமகன்னு சொல்லப்போ அந்த பக்கமே பார்க்க மாட்டாங்க. மருமகன்னு வாங்க போங்க இருங்க, ஏன் இப்போதான் வந்தீங்களா, இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மருமகளை தான் இந்த மாதிரி போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுன்னு நினைப்பாங்க. அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். இந்த என் மாமனார் இல்லை, எல்லா மாமனாருமே அப்படிதான். அப்போ மருமகன்னா அது உரிமையோட சொல்றாங்களா என்ன சொல்றாங்களா, இங்கே வந்து வந்தவளா அதனால எப்படி சொல்றாங்களா என்னன்னு தெரியல. அப்போ நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, என் மாமனாரை நினச்சி அவருக்கு சுவாபத்தை நினச்சி நான் வந்து சிரிப்பேன், என் மனசுல நான் சிரிப்பேன். பிள்ளைங்க கேட்பாங்க, மம்மி எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. உக்காந்த சடங்குக்கு வந்தார் போனார், அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்தார் பேசினார், அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதனால பெரிய நான் எதுக்காக அதை திருப்பி நான் சொல்கிறேன்னா, என் மைனியார் அன்னைக்கு அந்த பிரச்சனைக்கு அப்புறமா இப்போதான் மைனியார் வந்திருக்காங்க 2 பேரும். அப்போ நான் எங்கள் 2 பேருக்கும் இடைப்படுதலை பார்த்து அவங்க மனசுல சிரிச்சாங்களா, இது எப்போ இவ்வளோ சால்வ் ஆச்சு, இது எப்படி இவ்வளோ ஸ்நேகம் வந்து அப்படின்னு என்ன நினைச்சாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அதை நினச்சி சிரிப்பேன் நான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லபடியாக எல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சு அதனால மாமனார். அதே போல் இன்னொரு இது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் கேரளாவில் இருக்கப்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அது எல்லா வீட்லேயும் எல்லா பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி வரப்ப என் மாமியார் ஏதோ ஒரு பிரச்சனையில் நான் இனி உங்கள் கூட சாப்பிடவே மாட்டேன், நான் தனியாக ஒரு பானையில் நான் பொங்க போகிறேன்னு ஒரு சின்ன பானை தான். என் மாமியார் நிறைய ஒன்றும் சாப்பிடவே மாட்டாங்க, கொஞ்சம் நான் அதுவும் மாமனாரோ என் ஹஸ்பண்ட் யாரும் மிச்சம் வச்சேன், நான் மிச்சம் வச்சதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். அப்படி யாரும் மிச்சம் வச்சா அதே அவங்களுக்கு போதும், அந்த மாதிரி தான். அப்படி ஒரு சின்ன பானையை வச்சுட்டு உடனே தனியாக உள்ள பொங்க. அப்போ என் மாமனார் சத்தம் போட்டார், பண்ணாத தனியாக பண்ணாதேன்னு. என் மாமனார் என் மாமியார் கூட சேரவே இல்லை. நாங்கள் 2, நானும் ஹஸ்பண்டும் மாமனாரும் 3 பேரும் தான் ஒரு பானையில். அது 3 நாள் தான் நடந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் சால்வ் ஆயிட்டு அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதனால அவருக்கு கொஞ்சம் விவரங்கள் உண்டு. ஆனால் வந்து நம்ம எதிர்வசம் நிற்கிறது யாரு, அவள்கிட்ட நம்ம இப்படி போய் சத்தம் போடாம நாளை அது நமக்கு தான் நல்லா கஷ்டம், அந்த மாதிரி சிந்தனை அவர் கிடையாது. சரி, இந்த காமெடி நினச்சி நான் வந்து வரத்துலேயும் போத்துலேயும் போஸ்ட்லேயும் அப்படியே சிரிச்சுட்டே இருப்பேன். சரி ஓகே, நமக்கு இன்றைக்கி சொல்ல இவ்வளோ ப்ரோக்ராம்க்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது. இன்றைக்கி ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்குது, என்னென்னு எனக்கு தெரியல, அந்த சைடு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி வந்து ஒரு vlog upload பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் இதுவும் சேர்த்து ஒரு வீடியோவை போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog finish பண்ணிடலாம். பை.